ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் குந்தாரப்பள்ளி மாட்டு சந்தை ஃப்ரைடே மார்க்கெட். வீக்லி ஃப்ரைடே வந்து இந்த மார்க்கெட் நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு நாலு ஸ்டேட்டு அஞ்சு ஸ்டேட்டு வியாபாரிங்க இங்கே வருவாங்க. மாடுங்கள்லாம் கொண்டு வருவாங்க, மாடுங்கள்லாம் இங்கேருந்து வாங்கிட்டு போவாங்க. ஸோ இந்த வாரம் குந்தாரப்பள்ளி மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். அந்த மாதிரியான மாடுங்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்க போகிறேன். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அங்கே வீடியோக்குள்ளே போயிடலாம். எவ்வளோ பெரிய கொம்புங்க பார்த்தீங்களா இந்த மாடு. வேறு லெவலில் வந்து கொம்புங்க. அது
ஏய் தம்பி, நான் சந்திரன் பேசுறேன்டா.
சரியான சைஸு கொம்பு.
எங்கடா அப்பா எங்கடா இருக்குது?
காளை தாங்க அது.
டேய், அந்த கண்ணுக்குட்டியில பறிக்க இருக்குது, மோட்டு பக்கெட் இருக்குதுடா அந்த சின்ன கண்ணுக்குட்டிய.
நல்ல பெரிய சைஸ் காளை.
என்னப்பா ஏய் கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி நீ யோசிக்கிட்டே
நல்லா செம்மையான சைஸுங்க அது. இதை இன்னும் முடியலைங்க, பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. வியாபாரம் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலையா?
சின்னது சின்னது.
அந்த பக்கம் வெளியே
ஏ பறிக்க சொல்லி பால் அடியில நம்பி நான் எதுவுமே சொல்லலை. கண்ணுக்குட்டி பிடிச்சிட்டு வந்தேன்டா.
கொம்பு கொம்பு சின்ன சின்னதாகுது,
கொம்பு பரப்பத்தேனோ பிறந்துக்கிறது அப்படி காங்காயமெல்லாம் ஒன்றும் இல்லை, இது நாட்டி மாடு தான்.
சின்ன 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 கொம்பாகுது, விரல பெருசாகுது கொம்பு.
ம் எவ்வளோ ஒரு அஞ்சு மாதம் கண்குட்டி அவ்வளோ அது.
பாருங்க, நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. ஆனால் சின்ன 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 கொம்புங்க, வேற லெவலில். ஆனால் இந்த பக்கம் வளர்ப்பு கன்றுகள் இருக்குது பாருங்க. மயிலில் பிளாக் கலரில் அப்படியே சேமாக இருக்குதுங்க. அப்படியே பார்க்கவே வேற லெவலில் இருக்குது. அப்படியே ஜம்முன்னு எவ்வளோ சேமாக இருக்குது பாருங்க. அப்படியே ஒரே மாதிரியே இருக்குது பாருங்க. அப்படியே வாங்கி வளர்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கணும் காளைங்க. காளை கன்றுகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்து கன்றுங்க. வேற லெவலில் இருக்குது பாரு, ஜம்முன்னு சூப்பராக இருக்குது. மயிலை அப்படி ஒன்று பார்த்தது மாதிரியே ஒன்று இருக்குது பாருங்க. அவ்வளோ அழகான கன்றுங்க. நல்லா இந்த மாதிரி அழகான ஜோடி கன்றுங்களும் வந்து குந்தாரப்பள்ளியில் வந்து நிறைய வரும். சூப்பருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மேலே தாங்க முடிஞ்சிருக்கும். கன்றுங்கள் அழகான கன்றுங்க, பார்க்கவே செம்மையாக இருக்கும்.
நிறைய ரன்னிங் ரன்னிங்காக வாங்குறது தாங்க நிறைய பேர் வருவாங்க. இதெல்லாம் வளர்ப்பு கன்றுகள், விற்பனையான வளர்ப்பு கன்றுகள் அதெல்லாம். இதெல்லாம் வந்து பசு மாடுங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு ரூபா எழுபது ரூபா இருந்தால் அந்த மாதிரி ஜோடிங்க வந்து வாங்கிக்கலாங்க. வளர்ப்பு கன்று, பசு மாடுகள் ஜோடி, சின்ன சின்ன கன்றுகள்.
ஆ இல்லைங்க, இருந்தா என்ன பாவம் அவங்களுக்கு என்ன ஒண்ணு ஒண்ணு கூட வரதில்லைங்க. அதான் சொல்றேன். ஏன்னா இப்போ ஒரு நான் சொல்ல ஒரு இருபது இருபது போட்டா ஒரு ஓரளவுக்கு லெவலுக்கு வருமா தவிர மத்த
நிறைய கூட்டம் பார்க்கறதுக்கு வர்றதே இந்த ரன்னிங் கன்று வாங்குறது தாங்க. ஏன்னா எருதுகட்டு சீசன் வந்து நெருங்க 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 இந்த கண்ணுக்குட்டிங்க வாங்குறதுக்கு நிறைய நண்பர்கள் வருவாங்க. கூட்டமே பாதி கூட்டம் பார்த்தோன்னா அந்த கூட்டம் தான் இருக்கும் குந்தாரப்பள்ளி சந்தையில்.
பாத்தீங்களா போட்டால? ஆ அந்த மாதிரி
என்ன பாய் நிறைய காசு வச்சுங்கிறாரா?
அஞ்சாயிரம். ஓ குடுப்பா ஏ நீ உனக்கு காசு நம்மள மேல விட்டு போற நீ ஏன்னா இல்ல இதெல்லாம் முதல்ல
எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க இது? ஏழ்ரையா? இருபத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து சொல்லிடுறாங்க இந்த கண்ணு, கிடாரி கண்ணு. சூப்பரா. இங்கேயும் பாரு அழகான ஜோடிங்க, ரெண்டு அழகான ஜோடி. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா சொல்லுவாங்க இந்த ஜோடி. செம்மைங்க. கருப்பு கலர் காளை ஒன்று இருக்கு. இது எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கு? எவ்வளோ சொல்லு? ஐம்பது. பல்லு ப்ரோ? கடை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த காளை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. பல்லு வந்து கடை பல்லு. வீட்டு வளர்ப்புக்கு தான் இல்லை அது? வீட்டு வளர்ப்புக்காக. ஸோ வீட்டு வளர்ப்புக்கு தாங்க இது வந்து ப்ரீடிங்க்கு அந்த மாதிரி இதை இதை யூஸ் பண்ணிடலாம். ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க.
ஏப்பா இது யாரு? வராரு. ஏப்பா இது ஆகுதா பாரு.
செம்ம செம்ம செம்ம.
இல்ல நீ மாடை பாரு. ஓட்டு
பக்கம் நிற்கிறது எல்லாமே வளர்ப்பு குட்டிங்க தான். வளர்ப்பு கன்றுங்க, ஜோடி கன்றுங்க, ஏற்காலைங்க எல்லாமே வந்து.
இது என்ன வாங்கலாம்?
எவ்வளோ லென்த் இருக்குது தெரியுமா இந்த கன்றுக்குட்டி? செம்ம லென்த்துங்க. காலெல்லாம் பாரு எப்படி இருக்கும், சரியான ஹைட்டு.
கால் தான் இருக்கிறதா இல்ல.
எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க? ஆ, இருபத்தி ரெண்டரை சொல்கிறதா. ஆனால் சரியான ஹைட்டு, சரியான ஹைட்டுங்க அது.
ஏதோ ஒரு மாதிரி இதெல்லாம் சும்மா மேலே ஏறிக்குது.
ஆ, என்ன ஒரு மாடு பாரு, மேலே மேலே ஏறினுக்குது அது.
இது வந்து கிருஷ்ணகிரி
கிருஷ்ணகிரி மாடு தானா? சரி சரி. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ப்ரோ?
இருபத்தஞ்சு சொல்லுங்க.
இருபத்தஞ்சா? பார்த்துப்பா, டைட்டாக பிடிக்கணும், லூஸாக பிடிச்சேன்னா. இருபத்தஞ்சு சொல்லியிருக்காங்களா? இது சின்ன கண்ணுக்குட்டி தான்.
ஏன்னா channel
K S Venkat, K S Venkat
S எங்க என்ன யூடியூப்ல இருக்கானா?
YouTube தான். அலிகர் மாடா தலை அது? அலிகரா? அலிகர் மாடு ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க. அலிகர் காளைங்க அது. நல்லா பெருசுங்க. ஆனால் உண்மை செம்ம ஹைட்டு. எங்க ப்ரோ? இதை இதை பார்க்குறேன் பார்க்குறேன் பார்க்குறேன். சரியான ஹைட்டில் இருக்குங்க. அலிகர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்கா? வேற லெவலில் இருக்கு பாரு ஹைட்டுங்க.
கேட்டுருச்சு, அவ்வளோ பணம் கட்டுருச்சு. அதுக்கு
சரியான ஹைட்டுங்க அலிகர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சரி சரி ஆயிரம்
பார்த்து கூட வேணாம் போய்.
ஹைட்டுன்னா வேற லெவலில் இருக்குது ஹைட்டு. ப்ரோ அதில் வரலாமா?
சரியான ஐட்டம். அலிகரா ப்ரோ? இது அலிகாரா? அலிகாரா?
நாட்டு கிராஸ் தான்.
அலிகர் கிளாஸ் தான். சரி ஐட்டுங்க. ரெண்டு மாடு கொண்டு வந்திருக்காங்க.
நாலு பல்லு.
வேற லெவலில். நாலு பல்லுங்களா? எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்தாங்க?
எலுமிச்சிங்க.
எலுமிச்சங்கிரி. எவ்வளோ ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
எண்பத்தஞ்சாயிரம்.
எண்பத்தஞ்சா? ரெண்டா? ஆ, ஒன்றா?
ஒன்று மட்டும். அவங்க வேற.
ஒன்று மட்டும். அது வேறையா? ஸோ இது மட்டுமே எண்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. ப்ரோ நீங்கள் வியாபாரிங்களா ப்ரோ?
இல்லை, வளர்ப்பு.
உங்கள் வளர்ப்பு தான். நீங்கள் வியாபாரம் செய்வீங்களா? கான்டாக்ட் நம்பர் சொல்லிவிடுங்க bro.
Nine zero eight zero nine five one four four two.
Nine zero eight zero nine five one four four two. Okay, அண்ணன் வந்து நம்பர் சொல்லியிருக்காருங்க. இந்த மாதிரி காளை வேணும்னா அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது ஆனால் அலிகர் ஒரிஜினல் ப்ரீடு இல்லை, கிராஸ் ப்ரீடு தான். வேணுன்றவங்க வந்து அவரை கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். இருந்தால் கண்டிப்பாக கொடுப்பாப்புல. சூப்பர் சூப்பருங்க. அந்த பக்கமாக ஒன்றா இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ சொல்கிறாரு?
அதுவும் எண்பத்தஞ்சாயிரம். அதுவும் எண்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க.
அது எண்பத்தஞ்சு தான் ஏன்னா அந்த பக்கம் இருக்குது பாருங்க. அது அது வேற ஆளுது. அதுவும் எண்பத்தஞ்சாயிரம் சொல்லிட்டு இருக்காரு. Super super super. ரெண்டு மாடு சரியான ஐட்டம். அது வேற லெவல் ஐட்டம். அது
மாடு நெத்திர
வளர்ப்பு வளர்ப்பு குட்டிங்க எல்லாமே. காங்கேயம் குட்டி கூட இருக்குது பார்த்தீங்களா? இந்த காங்கேயம் காங்கேயெல்லாம் எப்பயாவது சீசன் வேறு மாதிரி வருங்க. பார்க்குறதுக்கு ஏதோ ஒன்று ரெண்டு கொண்டு வருவோம். அருமையாக இருக்குது காமி.
மூணு மாடு சேர்த்து ஏறி உக்காந்துக்க, ஒன்னும் மேலே ஏறி உக்காந்து பேசு.
நல்லா மாடுங்க பாருங்க.
நீ எப்படியேப்பட்ட ஆளு?
இதெல்லாம் ஏர் மாடுங்க தான். ஃபுல் ஃபுல்லாக இங்கே நிற்கிறது எல்லாமே இந்த ஜோடி மாடுங்க தான்.
நான் அப்படின்னா
நிற்கிறதுங்க பாருங்க. இந்த பக்கம் ஒரு அல்லிகார் ஒன்று இருக்குது, அதை போய் பார்ப்போம். இன்னும் கொஞ்சம்
ரெண்டு புள்ளி தோடு தான்.
ஜோடி மாடுங்க எல்லாம். இதெல்லாம் ஜோடிங்க ஃபுல்லாக. ஏர் கலையம் இதெல்லாம் ஏர் கலையம் தான்.
ஏய் ஏய் தலை ஆட்டிக்கிட்டே இருக்குது. இது எவ்வளோ ஜோடி சொல்லிடுறீங்க?
ஒன்று இருபத்தஞ்சு.
ஒன்று இருபத்தஞ்சு. பல்லுண்ணா?
ஆறு பல்லு கடமல்.
ஆறு பல்லு, ஒன்று கடை முளைப்பா. ஒன்று இருபத்தஞ்சு. ஒரு லட்சத்தி இருபத்தி ரூபா சொல்லியிருக்காங்க. இது எந்த ஊர் காளைங்கண்ணா? இல்லை லோக்கல் தானே?
லோக்கல். முப்பத்தஞ்சு கூட. எவ்வளோ வச்சுக்கிற? உங்களுக்கு வச்சுக்கிறேன்னு கேளு.
வளர்ப்பு குட்டிகள்.
மாத்தி நீ எங்கே பாத்தியா?
ஹலிகார் காளை ஒன்று நிற்கிதுங்க. நல்லா ஒயிட்டு மயலை ஒயிட்டில் நிற்குது. சரி ஹைட்டு காளை வேற லெவலில் இருக்குது. பாருங்க எவ்வளோ லென்த்தியாக இருக்குது. ரொம்ப சொன்னீங்கன்னா வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். என்னமா இருக்குது பாருங்க. ஹலிகார் ஹலிகார் இப்படி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்க. அருமை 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 அருமை. நல்லா செம்மையாக இருக்குங்க ஹைட்டு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் கொண்டு வந்திருக்காங்க ஒன்று. பாருங்க. அண்ணா அலிகார் மாடு கேட்டால் வாங்கி தருவீங்களா? நான் கேட்குறாங்க.
இது எது இல்லை, அதால வித்துட்டேன். இது இல்லை, அர்ஜென்ட்டுக்கு எது இல்லை.
ஆ அதான் இல்லை. சரி உங்கள் நம்பர் கொடுங்க, இருந்துச்சுன்னா கே வாங்கிடுங்க. உங்கள் நம்பர் மட்டும் சொல்லுங்கள்.
Seven eight four double five double five three zero one four nine.
Seven eight four double five three zero one four nine. உங்கள் பேர்ண்ணா?
Srinivas,
Srinivasan. எந்த ஊர்ண்ணா?
Bagalur.
என்ன?
Bagalur.
Bagalur. ஓ இங்கே ஒசூர். ஆ பாகலூருங்க அண்ணன் சீனிவாஸ். ஒரு நம்பர் சொல்லியிருக்காப்புல. இந்த மாதிரி அலிகார் அலிகார் மாடு வேணும்னா அந்த அவரை தான் கான்டாக்ட் பண்ணேன். ஏன்னா அலிகார் மாடுலாம் யாரும் எடுத்துகிட்டு வர்றதில்ல அதிகமாக. இதை பாருங்கள், இதெல்லாம் அலிகார் பிரீடு தான், செம்மையாக இருக்குது. நம்பரை வந்து சொல்லியிருக்காப்புல அண்ணன். பார்க்க லட்சணமாக செம்மையாக இருக்குங்க அலிகார்.
இருந்தா
அதெல்லாம் சரி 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 சரி. இது எவ்வளோ சொல்லிடுறீங்க?
எழுபத்தஞ்சு சொன்னா.
எழு எழுபத்தஞ்சியா?
எழுபத்தஞ்சு.
சரி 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 சரி. பல்லுண்ணா?
நாலு பல்லு.
எழுபத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க அண்ணன். நாலு பல்லுங்க.
செம்மையாக இருக்கு. வணக்கம் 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 வணக்கம். சரிண்ணா, யாருன்னா கால் பண்ணால் பேசுண்ணா. அது கால் சப்போஸ் இல்லைன்னா கூட கிடச்சிச்சுன்னா சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் சேலத்துலேருந்து கேட்டுகிட்டே இருந்தாப்புல, அலிகார் மட்டும்தான் எனக்கு வேணும், வேறு எதுவும் வேணாங்க அப்படின்னுவாரு. சரி, நான் ஃபோன்னா நம்பர் எதாவது இருந்தால் வாங்கி கொடுக்குறேண்ணா அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
பார்த்து டக்குன்னு வர வை.
ஆ ஆ இல்லை, அவங்க நம்பரை கிடைச்சா போதும், காசு கொடுத்தாலும் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் அலிகார் ப்ரீடு வேணும் அப்படிங்கிறாங்க.
எங்குதா அதா அது எழுதுக்குது.
செம்ம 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 எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏற்காலையில். ஆ இன்னும் இந்த பக்கம் வந்து நிறைய வந்து பாய்ச்சல் மாடுங்க நிறையா இருக்கும்.
நல்லா போனாலே ஐம்பதாயிரத்துக்கு தருவாங்க.
அப்படியே பார்க்கலாம் மக்களே. ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே ஃபுல்லாக எல்லாம் பாய்ச்சல் மாடுங்க தான் கிடைக்கும். ஸோ நிறைய மாடுங்க இருக்குது. அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். காங்கேயத்துலேயும் பாருங்க, அவர் பாய்ச்சல் மாடு எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. காங்கேயங்க அது எப்படி இருக்கு பாருங்க. Super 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 super. Kangeyam மாடுங்க அது பாய்ச்சல். இன்னும் அது மட்டும் இல்லாமல் நிறையா இருக்கு. வேற லெவலில் சைஸு.
போட்டால் எங்களே எடுக்கணும்.
ம்
நாங்கள் தான் மாடு வாங்குறதுங்க. நீ மாடு எடுத்துட்டு போயிட்டு எப்படி கடை மாடு தெரியும் உனக்கு? காசு கொடுக்குறது எப்படி?
கொடுங்க கொடுங்க, ஒரு நோட்டு பிடிக்கும் கொடுங்க.
கரெக்டாக நின்மா ஆறாயிரம் சொல்கிறேன். ஆறாயிரம் போ போடுப்போ. இல்லைண்ணா இது சம்பத்தண்ணா.
இது வந்து காங்கேய காளை. இந்த பக்கம் ஒன்று இருக்கு. சரி சைஸ் ஹைட் ப்ரீடு மாடு நல்லா பெருசு. அண்ணா எவ்வளோண்ணா சொல்லியிருக்காங்க இது?
எதுண்ணா இது ரெண்டா?
ஆ ஒன்று இருபது.
ஒன்று இருபது.
இது
இது தொண்ணூத்தஞ்சாயிரம் சொல்கிறாரு, அறுபத்தஞ்சு முடிஞ்சுக்குது.
பல்லு சரியாச்சு.
பல்லு சரியாயிடுச்சு. என்னை போட்டோ எடுத்துருக்கிறப்பா?
ஆ எடுத்துருங்க.
சரி ரைட்.
இது வந்து ஒன்று இருபது சொன்னாங்களாம் இந்த ஜோடி. அங்கே ஒன்று இருக்குது, அதுவும் இதுவும். இது வந்து அறுபத்தஞ்சு என்ன முடிஞ்சிருக்கா, பல்லு சரி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்லா பெரிய சைஸ் காளை, பெரிய சைஸ்.
ஏய் அவங்க.